எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம அக்ரிடெக் சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்தீங்கன்னா Mahindra four seven five D I Yuvo சீரியஸுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், அப்போ தான் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்ப்போம். வீடியோ பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனலில் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆன்லைன் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற Tractor sales வீடியோ வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Mahindra Yuvo four seven five D I இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனரு. டிராக்டரோட ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. Clutch, dual clutch, brake, oil பிரேக்கோட வருது. வண்டியோட ஹெச்பி உங்களுக்கு நாற்பத்தி இரண்டு ஹெச்பிங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு டாப்பு பம்பரு அவைலபிள் இருக்குங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. இது வரைக்கும் ரொட்டவேட்டரை யூஸ் பண்ணாத வண்டிங்க. டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் டயர் ஒரு எண்பதுலேருந்து தொண்ணூறு பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயரும் உங்களுக்கு ஒரு எழுபதுலேருந்து எண்பது பைசா கண்டிஷன் இருக்குது. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் அச்சப் கிடையாது. நல்லா உங்களுக்கு தெளிவான கண்டிஷனுங்க. இன்ஜின்னு, கிரவுண்டு, கீர் பாக்ஸு எல்லாமே உங்களுக்கு நல்லா சுத்தமாக இருக்குது. பேலர் யூசேஜ் முப்பத்தாறு பிளேடு ரொட்டவேட்ரு ஒம்பது கொத்து குழப்பம் வரைக்கும் நல்ல ஒரு பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் இருக்குங்க. கிரவுண்டு உங்களுக்கு எந்த ஒரு சத்தமும் இருக்காதுங்க. நல்ல உங்களுக்கு தெளிவான வண்டி. உழவு ஓட்டுறதுக்கு நல்ல இழுவத்திறன் கூடிய வண்டிங்க இந்த Mahindra Yuvo four seven five D I. நல்லா ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. லோனு வேணாலும் பண்ணித்தரேங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டரையும் சேல்ஸ் பண்ணலாங்க. நம்மளோட சேனலில் கான்டாக்ட் நம்பரு வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பக்கம் கொடுத்துருங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. கேட்கின்ற விலை நிமித்தங்களுக்கு மூன்று லட்சத்தி எண்பதாயிரம் சொல்கிறாருங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பரு வீடியோவில் தெரிய நம்பர் கனெக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் என்னோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.